வணக்கம். பாடலாசிரியர் கந்தசாமி. நம்ம வந்து நாட்டுப்புறமுங்க, கிராமப்புறத்தில் நம்ம இருக்கிறோம். இப்போதைக்குங்க உங்களுக்கு ஏராளமான விவசாய தகவல்கள் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நம்மளுடைய கந்தசாமி KK டிவியில் விவசாய தகவல் நிறைய கொடுத்துக்கிட்டு இருக்கோமுங்க. விவசாய பாடல்கள், பல பாடல்கள் நம்ம அதில் நாட்டுப்புற ரீதியாக உள்ள பாடல்கள் இருந்தாலும் தொடர் நிகழ்வாக நம்ம வந்து இந்த விவசாயிகளுக்கு சேவை செய்யக்கூடிய விவசாய மாணவ செல்வங்களுக்கு சரியான ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய வகையிலையும் மாணவ செல்வங்களுக்கு நாலேஜ் அபவுட் அக்ரிகல்ச்சர் அதை பற்றிய விழிப்புணர்வு இருக்கிறதுக்காக வேண்டியும் எஜுகேஷனாகவும் நம்ம வந்து அதை கொடுத்துட்ருக்கோமுங்க. அவங்களுக்கு ஒரு ஆட்டிடியூடு வந்து ப்ராக்டிக்கல் லெவல் ஆட்டிடியூடு வந்து அவங்களுக்கு நிறைய தேவை. அவங்க அக்ரிகல்ச்சர் இன்ஜினியர்ஸிங் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் சரி, அக்ரிகல்ச்சர் பட்டய படிப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் சரி, அது அல்லாத பட்டப்படிப்புகள் டாக்டரேட் படிக்கக்கூடியவங்க அவங்களுக்காக இருந்தாலும் சரி, இது வந்து பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லி நம்ம அதை கொடுத்துக்கிட்டு இருக்கோமுங்க. தொடர் நிகழ்வாக கொடுத்துக்கிட்டு இருக்கோமுங்க. இப்போது பாருங்கள், நம்ம வயலில் நடவுங்க. நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருந்தேங்க, வரப்பு கட்டுதல், வரப்பு வெட்டி விவசாயம் செய்தல், வரப்பு கட்டி விவசாயம் செய்தல் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அதன்படி பாருங்கள், இப்போ நடவு நட்டுக்கிட்டு இருக்காங்கங்க நம்ம வயலில். நாற்றுக்கு இடைவெளி வந்து தேவையான அளவு கயிறு பயன்படுத்தி இடைவெளி வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. ஒரு அடி வந்து இடைவெளி, ஒரு அடி ஒரு பாத்தின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த ஒவ்வொரு பாத்திக்கும் ஒரு அடி இடைவெளியில் பாருங்கள், அப்படியே என்ன பாருங்கள் தெரியும் உங்களுக்கு. இதில் அந்த ஒரு அடி இடைவெளியில் நமக்கு வந்து கயிறு பிடிச்சி அந்த கேப்பு கொடுத்துருக்காங்க. இந்த கேப்பு வச்சு நடணுங்க. இது ஏன் இந்த இடைவெளி அப்படின்னாக்க, உரம் தெளிக்கும் பொழுதும் மருந்து, பூச்சி மருந்து நமக்கு அடிக்கணுமில்ல, காலத்துக்கு ஏற்ற, சூழலுக்கு ஏற்ற, பருவத்துக்கு ஏற்ற பூச்சி மருந்து அடிக்கணும். அந்த பூச்சி மருந்து அடித்தா தான் அந்த விவசாயம் நெற்பயிரில் வந்து பூச்சி தாக்குதல் இருந்தாக்க சிறப்பாக வந்து பயிர் செழிக்காது. அதுக்காக வேண்டி நம்ம பூச்சி தாக்குதல் வந்து இல்லாமல் மருந்து அடிக்கணுங்கிற பட்சத்தில் நமக்கு இந்த ஒரு அடி இடைவெளி இருந்தால் தான் அந்த இடைவெளியில் நடந்து போய் நாம் மருந்துகளை அடிக்க முடியும், மருந்துகளை தெளிக்க முடியும், உரங்களை வந்து நம்ம வீச முடியும். இந்த இடைவெளி வந்து அவசியமான ஒன்று. இந்த இடைவெளி இருக்கும் பொழுது காற்றோட்டமும் நல்லா இருக்குங்க. அந்த நடவு வர பயிர் வரும் பொழுது ஒவ்வொரு மாதத்துக்கும் வளர்ச்சித்தன்மை வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். அந்த நாற்று பயிர்களுக்கு கிளை நிறைய வெடிக்கும். இப்போது 2 பயிர் 3 பயிர் வச்சு இப்போ நட்டுட்டு இருக்காங்க. இதுக்கு கிளை நிறைய வெடிக்குமுங்க. இந்த கிளை வெடிக்கும் பொழுது நல்லா அடர்த்தியாக நல்லா நம்ம தேவையான சத்துக்கள் வந்து இந்த நாற்று பயிர் கொடுக்கும் பொழுது அடர்த்தியாக வந்து நாற்று வந்து நிறைய பெருக்கமடையும். நாற்று வந்து பயிர்கள் பெருக்கமடையும் பொழுது தேவையான அளவு காற்றோட்டம் தேவை. அந்த காற்றோட்டம் அதிகமாக இருந்தால் தான் வந்து பூச்சி தாக்குதலுடைய விகிதாச்சாரம் வந்து குறையுமுங்க. இது ஒரு அடிப்படை ஒரு நாலேஜு. ஸ்டூடெண்ட்ஸு வந்து இந்த பாயிண்ட்டு இம்ப்ளிமெண்ட்டாக அந்த பாயிண்ட்டை வந்து உங்கள்கிட்ட சொல்கிறேன். இந்த பாயிண்ட்டை வந்து நீங்கள் நோட் this பாயிண்ட்டுங்க. இந்த கருத்தை வந்து நீங்கள் வந்து இப்போ எடுத்துக்கிறணும். ஹைப்போதீசிஸ் சில பெப்ளியோகிராபிஸ் புக்கில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. ப்ரொஃபஸர்ஸ் வந்து உங்களுக்கு டீச்சிங் மெத்தடில் பெப்ளியோகிராபிஸில் வந்து சொல்லியிருப்பாங்க. அவங்க சொல்லியிருந்தாலும் நாம் வந்து எடுத்துக்கக்கூடிய இந்த மெத்தடாலஜி உங்களுக்கு நீங்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மெத்தடாலஜியில் வந்து நீங்கள் வந்து writing material, action research books, action research, field trip புக்கில் வந்து நீங்கள் என்ரோல்மெண்ட்டை நீங்கள் செஞ்சிட்ருப்பீங்க. அப்படி நீங்கள் செஞ்சிட்டு இருந்தாலும் இந்த நான் சொல்லக்கூடிய இந்த தகவலை வந்து நீங்கள் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன், subscribe பண்ணிடுங்க, சேனலை வந்து பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடக்கூடிய ஒவ்வொரு பதிவும் வந்து உங்களுக்கு achieve of knowledge, achieve of education உங்களை வந்து உயர்நிலைக்கு எடுத்துக்கிட்டு போயிட்டுருக்கோம். இன்னும் நம்ம வந்து இந்த நடவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், தொழில் பண்படுத்துதல், வயல் பண்படுத்தப்படுதல், பராமரித்தலை சொல்லியிருந்தோம். இப்போது நடவு நடக்கூடியதை இப்போது ப்ராக்டிக்கலாக உங்களுக்கு காமிக்கிறேன். எங்கள் ஊருக்கு கிராம மக்கள் வந்து இப்போ இந்த நடவை வந்து செஞ்சிட்ருக்காங்க. நடவு நட்டு இந்த அணை வந்து முடிய போகுதுங்க. இப்போ ஃபினிஷிங் பாயிண்டில் வந்து வந்துட்டுருக்காங்க. இப்போ இதுக்கு பிறகு நாம் என்ன செய்ய போகிறோம்னாக்கா, மூணாம் நாள் வந்து களைக்கொல்லி உபயோகப்படுத்த போகிறோம். நான் ஏற்கனவே உங்களுக்கு உளுந்து விவசாயத்தை சொல்லியிருந்தேன். களைக்கொல்லி அடிக்காத பகுதியில் வந்து உளுந்து எப்படி விளைஞ்சிருக்குது, எப்படி இருக்குது, இப்போது களைக்கொல்லி அடித்து பயன்படுத்தக்கூடிய விஞ்ஞானபூர்வ சயின்டிஃபிக் ரீதியாக நம்ம செய்யக்கூடிய இந்த ரிசர்ச்சு அதில் வந்து எவ்வளவு நமக்கு பெனிஃபிட் கிடச்சிங்கிறத உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இப்போ அதே போலவே வந்து இந்த நாற்று நடுறதுலேயும் வந்து உங்களுக்கு எவ்வளவு நமக்கு பெனிஃபிட் இருக்குது, எவ்வளவு நம்ம செய்ய போகிறோம் அப்படிங்கிறத இப்போ ஒரு டயருக்குள்ள வந்து ஒரு சைக்கிள் டயருக்குள்ள வந்து 24 பயிர் 22 பயிர் வைக்கணுங்கிறது சயின்டிஃபிக் லா. அந்த சயின்டிஃபிக் லா இருந்தாலும் இந்த மெத்தடில் நாம் வந்து இப்போ மக்கள் நடவு செய்யக்கூடிய வேலை தொடர்ந்து அவங்களுக்கு கிடைக்கணும், அவங்களுக்கு தொடர்ந்து பயன்பெறணும், நம்ம விவசாயிகளை பயன்படுத்தணுங்கிற நோக்கத்தில் அவங்க மெத்தடில் இப்போ நம்ம அந்த நடவை செஞ்சுருக்கோங்க. இந்த கயிற்று நடவு அந்த இடைவெளி நடவு முறையில் நம்ம இப்போ வந்து வச்சுருக்கோம். இப்போ இதை வந்து மாணவ செல்வங்கள் இதை வந்து நீங்கள் கின்ஸில் எடுத்துக்கோங்க. இன்றைய தேதியில் நீங்கள் எடுத்துக்கோங்க. இன்றைய தேதி இந்த 20/12/2024 இந்த தேதிக்கு நீங்கள் என்ரோல்மெண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த கட்டம் இதோட தொடர் நிகழ்வுகளை நான் உங்களுக்கு பதிவில் கொடுக்குறேங்க. நான் மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், நம்மளோட Kandasamy KK TV சேனலை வந்து subscribe பண்ணிடுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த பதிவுகள், தொடர் பதிவுகள் வந்து உங்களுக்கு யூடியூப் ஓப்பன் பண்ணோடனே முன்னின்று வந்து நீங்கள் இருக்கும், நீங்கள் பாயிண்ட்ஸ் எடுக்கிறதுக்கு ஏதுவாக இருக்கும். அடுத்து நம்ம தொடர் அக்ரிகல்ச்சர் கல்வியில், எஜுகேஷனில், டீச்சிங் மெத்தடில் நம்ம சந்திப்போமுங்க. நன்றி, வணக்கம்.